வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் வரலாற்றை மாற்றி எழுதி கொண்டிருக்கும் கீழடி அகழ்வாய்வு பற்றி தான். இது ரெண்டாயிரத்தி அறநூறு வருடங்களுக்கு முன்பே நம்ம தமிழர்கள் எவ்வளவு முன்னேறிய நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க தயாரா? அதுக்கு முன்னாடி கீழடினா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள கீழடி இப்போது உலகம் முழுவதும் பேசப்படும் தொல்லியல் தளம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா நடத்தி கொண்டிருக்கும் இந்த அகழாய்வு தமிழர்களின் பழமையான நாகரிகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினெட்டில் தொடங்கிய இது இப்போ பத்தாவது கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் ஆறு terracotta pipelines கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆறாம் நூற்றாண்டு பிசியிலிருந்து வந்தது. நம்ம முன்னோர்களின் அந்த காலத்திலேயே அட்வான்ஸ் வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வைத்திருந்தாங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக கருதப்படுது. இதுவரை மொத்தமாக நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு கலைப்பொருட்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமானவற்றை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஓடுகள், மீன் வடிவங்கள் கொண்ட பாட்டரி, செம்பு பொருட்கள், மணிகள் மற்றும் நெசவு சக்கரங்கள், முழுமையான மல மனித எலும்புக்கூடுகள், இது போன்றவை முக்கியமான பொருட்களாக கருதப்படுது. இந்த கீழடி அகழாய்வு வெளிவரதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டு வருது. மத்திய அரசு கீழடி அறிக்கையை வெளியிட தாமதம் செய்வதால் நம்ம தமிழ்நாடு அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதில் ஏஎஸ்ஐ ஆர்கியாலஜிஸ்ட் அமர்நாத் ராமகிருஷ்ணாவின் அறிக்கையில் பீரியடிக் கிளாரிஃபிகேஷன் மற்றும் சயின்டிஃபிக் அக்யூரசியை மேம்படுத்த வேண்டும்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த அகழ்வாய்வில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சங்க காலத்துக்கு முன்பே அர்பன் Tamil Civilization இருந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல water management and trading and arts எல்லாத்துலேயும் நம்ம அட்வான்ஸாக இருந்திருக்கோம். இந்தியாவின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று தமிழ் தான். இதிலிருந்து நம்ம என்ன கன்க்ளூஷன் வரலாம்னா, கீழடி அகழாய்வு என்பது வெறும் தொல்லியல் ஆராய்ச்சி மட்டுமல்ல, நம்ம தமிழர்களின் பெருமையான வரலாற்றை மீட்டெடுக்கும் ஒரு பணி தான். இன்னும் நூறு ஏக்கர் நிலத்தில் ஒரு பகுதி மட்டுமே அகழாய்வு நடத்தப்பட்டிருக்கு. மீதமுள்ள பகுதியில் என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு இன்னும் யாருக்கும் தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.